தாவணி போட்ட புள்ளே தங்க நிறம் உள்ள புள்ளே. ஆத்தி நான் என்ன சொல்ல, வார்த்தை ஒண்ணு சிக்கவில்லை. பஞ்சு மக பஞ்சா பறக்குது. தாவணி போட்ட புள்ளே தங்க நிறம் உள்ள புள்ளே. எங்க எங்க போனாலும் எனக்கு எனக்கு வில்லனை நானே கூட்டி வந்துக்கிறேன். ஆமா, வரும் தை மாதம் பிறந்ததுமே வரும் தை மாதம் பிறந்ததுமே தாலி உனக்கு கொண்டு வாரே ஏன் தாய் மாமே மகளே மகளே அடித்தரட்சியான கொடியே. தாவணி போட்ட புள்ள தங்க நேரம் உள்ள உள்ள, தாவணி போட்ட புள்ள, தாவணி போட்ட புள்ள தங்க நேரம் உள்ள புள்ள, தை மாதம் பிறந்ததுமே தை மாதம் பிறந்ததுமே தாலி ஒண்ணை கொண்டு வாரு, தை மாதம் பிறந்ததுமே தாலி ஒண்ணை கொண்டு வாரு. தாய் மாமே என் தாய் மாமே மகளே அடி தளர்ச்சியான கொடியே, என் தாய் மாமே மகளே என் தளர்ச்சியான கொடியே. ஆமா ஆமா ஆமோ. நீ எந்த கடையில அரிசி வாங்குற? நான் வாங்கி தரேன், ஒரு ஜிப்பை வாங்கி தரேன். கல்லூரி படிக்கிறியம்மா, பூன்னு ஊதி விட்டா பறந்துருவ உள்ள இருக்கேம்மா, நான் வாங்கி தரேன். ரைட்டு. அடி குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, இப்ப தாங்க என் தங்கச்சி முகத்துல சிரிப்பை பாக்குறேன். இந்த சிரிப்பை நான் பார்த்ததே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருஷம் சிறை பறவையா இருந்தது? ஏழு வருஷம். ஏழு வருஷம் சிக்கி சின்ன வண்ணமா கிடந்துச்சு புள்ள. இப்ப சுதந்திர பறவையா இருக்கு. அடி குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, உன் குணமான பார்வையிலே குறைகள் ஏதோ இல்லையடி. அடி கொங்கு நாட்டு கரும்பே, இது குத்தாலத்து அரும்பே. குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குங்கும பொட்டழகி குளிர்ச்சியான முகத்தழகி, குணமான பார்வையிலே குணமான பார்வையிலே குறை குறைகளோ இல்லை அடி, குணமான பார்வையிலே குறைகளோ இல்லை அடி. கொங்கு நாட்டு அடி கொங்கு நாட்டு கரும்பே என் குத்தாலத்து அரும்பே, கொங்கு நாட்டு கரும்பே என் குத்தாலத்து அரும்பே. ஓடியா ஓடியா அப்படி. நீ வருவியா வரமாட்டியா, நீ வருவியா? கச்சேரிக்கு கச்சேரிக்கு மட்டும்தான், வேற எங்கேயும் கூப்பிட முடியாது. வேற எங்கேயும் வீட்டுக்கு கூப்பிடலாம், விருந்து வைக்கலாம், சாப்பிடலாம், ஆடலாம், பாடலாம். நீ வருவியா வரமாட்டியா? ரோட்டோர வீட்டுக்காரி ரோசாப்பு சேலக்காரி, நிக்கட்டுமா நான் போகட்டுமா? என்ன மறைச்சு நிக்கும் முறை பொண்ணே, தொட்டாக்க பத்தி கிடுமா? சாக்கடிக்குது, பத்த வச்சிருவோம் போல இருக்கு. தொட்டாக்க பத்தி கிடுமா? நான் பேசினாத்தான் தப்பா போகுமா? இதெல்லாம் ஒண்ணும் நினைக்கப்படாது. இதுக்காண்டி கச்சேரிக்கு சொன்னா வராம இருந்துடக்கூடாது. ரோட்டோர வீட்டுக்காரி மல்லிகை பூச்சேலக்காரி, ரோட்டோர வீட்டுக்காரி மல்லிகை பூச்சேலக்காரி, நீ இறங்கி தண்ணியில மீன் ஒண்ணு துடிக்குதடி, ஒடி போடு காட்டுக்குள்ள ஒடி பரட்டி போனவளே, நீ இறங்கி தண்ணியில மீன் ஒண்ணு துடிக்குதடி, மஞ்ச கலங்கு ஒண்ணு தாடி புள்ளே, மார்பு கேத்த ரவிக்காதார புள்ளே, கொஞ்சி விளையாடலாம் வாடி புள்ளே, ஊறப்பட்டு சேலாதார புள்ளே. ரோட்டோர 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 வீட்டுக்காரி மல்லிகை பூச்சேலக்காரி, நீ இறங்கி தண்ணியில மீன் ஒண்ணு துடிக்குதடி. ஓடியா அப்படி அப்படித்தாங்க. கண்ணுக்குள்ள கருப்பு நிலா காட்டி வரும் அம்சம், கண்ணுக்குள்ள கருப்பு நிலா காட்டி வரும் அம்சம், ஆண்களை சீரை எடுத்து அடக்கி வைக்கிற அம்சம். கண்ணுக்குள்ள கருப்பு நிலா காட்டி வரும் அம்சம், ஆண்களை சீரை எடுத்து அடக்கி வைக்கிற அம்சம். நெஞ்சுக்குள்ள வெடிக்கிறிய தீபாவளி வெடியா, உள்ளத்துல தூவுறிய காதல் என்னும் பொடியா, உள்ளத சொல்ல போன என் மேல் பெரும் வழியா, உன்மேல் பெரும் வழியா, கண்ணையும் பெண்ணையும் நம்பி திரியும் தம்பி ஏன் நில்லு, ஒரு காரணம் சொல்லு, என் கண்ணையும் பெண்ணையும் நம்பி நீ மாறும் போது என் பாட்டை கேளு, நாட்டுப்புற பாட்டை கேளு.